பாவலர் முகில். அஹ் தினா வந்து எங்க ஊர் மாப்பிள்ளை. ஆனா அவரை எனக்கு அறிமுகப்படுத்தியவர் பாவலர் முகில். அவர் விழுப்புரம் மாவட்டம். அவர் தினா அட்ரஸ் கொடுத்து இவரை போய் பாருங்க. நான் சொன்னேன், அம்பேத்கர் நூல் தொகுப்பு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டப்போ, என்னால் வர முடியாது, தினாவுடைய நம்பர் கொடுக்குறேன்னு போனால் வீட்டில் கலை தான் இருந்துச்சு. கலையை சரி தெரியுமாண்ணா? அம்மா தெரியும்ண்ணா அப்படின்னு. ஸோ கலை தான் எனக்கு வந்து அம்பேத்கர் தொகுப்பு நூல்களை கொடுத்தது. இவர் தான் கிருஷ்ணகுமார் அண்ணனை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சவர். எனக்கு தளபதியாரே தெரியும், ஆனால் அண்ணன் கிருஷ்ணகுமாரே தெரியாது. அறிமுகப்படுத்தி வச்சவர் பாவலர் முகில். அவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு இல்லை. இந்த மையத்தை, அதாவது மேல்குப்பத்தை எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்தவர் அண்ணன் கிருஷ்ணகுமார். அதனால மேல்குப்பம் எனக்கு ரொம்ப சிறப்பா மனசு இருக்கு. இப்படி ஒரு ஒருத்தரை பத்தியும் நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். அஹ் கல்வி என்பதுதான் ஒரு பெரிய ஆயுதம். கல்வி மட்டும்தான் என்னை உயர்த்தியது என்பதை அடிக்கடி புரட்சியாளர் அம்பேத்கர் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க சொல்லியிருக்கிறார். கல்வி என்பது ஏதோ பிழைப்புக்காக நாம் மேற்கொள்கிற ஒரு ஒரு ஃபார்மாலிட்டி, ஒரு சடங்கு அல்ல. கல்விங்கிறது வந்து it should cultivate the mind. இந்த சமூகத்தை குறித்து அஹ், நாம் யோசிக்க வைக்கணும் நம்மளை. அதாவது.